ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் படிச்சுட்டே இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சிலர் படிக்காமல் இருப்பீங்க. எல்லோரும் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். எந்த வருஷம் வேணாலும் எக்ஸாம் நடக்கட்டு, இப்போவே படிச்சிங்கன்னா எக்ஸாம் டைம் வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இல்லை நோட்டிஃபிகேஷன் வரட்டும் வரட்டும்னு காத்துட்டே இருந்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு படிக்க தோணவும் செய்யாது. நிறைய யூனிட் வந்து கம்ப்ளீட் பண்ணாமல் அப்படி இப்படிமா அரைகுறையாக போய் எழுத வேண்டிய சூழ்நிலை வந்துடும். டைம் குறைவாக இருக்கும். ஸோ அதனால் இப்போவே படிச்சிங்கன்னா எக்ஸாம் டைம் வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரி, இப்போ வந்து என்ன மேட்டர் அப்படின்னு பார்க்கலாம். வீடியோ வந்து முக்கியமான ஒரு காரணத்துக்காண்டி தான் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த ரீசன் வந்து யாரையும் காயப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கம் கிடையாது. எங்களுக்கான நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். யாருக்கான நியாயம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். யாரும் இல்லை, பிஎட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்த கணினி பட்டதாரி ஆசிரியர்களுக்கான நியாயம் அப்படிங்கிற இதில் தான் நான் இந்த போஸ்டிங் வந்து இந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். என்னடா இந்த மாதிரி திடீர்னு வீடியோ போட்டிருக்கீங்களே அப்படின்னு நினைக்கலாம். ஒரு ஒரு உண்மையான நிகழ்ச்சி வந்து நடந்துச்சு. நான் அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, 2018வது வருஷம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 2018வது வருஷம் வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் வந்து நான் வந்து டிஸ்டன்ஸ் வந்து போட்டிருந்தேன். எம்எஸ்சி வந்து போட்டிருந்தேன். பிஜி வந்து 2015 போட்டிருந்தேன். பட் ஒரு செமஸ்டர் என்னவோ என்னால் கம்ப்ளீட்டாக எழுத முடியாமல் ஆயிடுச்சு. ஸோ அதனால் ஃபீஸ் கட்டியிருந்தேன். ஆனால் நான் வந்து எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணல. கொஞ்சம் ஃபேமிலி சுச்சுவேஷன், அதனால் எக்ஸாம் அட்டன் பண்ணல. ஸோ அந்த பேப்பர்ஸ் எல்லாத்தையும் மொத்தமாக வந்து 2018 வந்து எழுதப்போ 2017 இருக்கும், இல்லைன்னா 18 இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ வந்து நான் எழுத போயிருந்தேன். அப்போ எக்ஸாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஆஃப்டர்நூன் தான் வந்து எக்ஸாம் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ ஆஃப்டர்நூன் எக்ஸாம்னால கொஞ்சம் ஏர்லியராகவே போயிட்டேன். ஸோ அதனால எக்ஸாம் நடக்கக்கூடிய அந்த காலேஜிலோட வெயிட்டிங் செட்டில் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ வெயிட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஈஸியான சப்ஜெக்ட் தான், நான் ஜஸ்ட் ரீட் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு சிந்தனையில் இருந்த மாதிரி இருந்துட்டு இருந்தேன். இப்போ என் பக்கத்தில் ஒருத்தவங்க வந்து நல்லா முட்டி முட்டி படிச்சுட்டே இருந்தாங்க. என்னடா இப்படி முட்டி முட்டி படிச்சுட்டு இருக்காங்களேன்னு அப்படி லைட்டாக எட்டி பார்த்து C++ or C இந்த ரெண்டு லாங்குவேஜ் இப்போல்லாம் ஏதாவது ஒரு பேப்பராக இருக்கணும். அந்த லூப் இருக்கு இல்லையா, லூப்பிங் ஸ்டேட்மெண்ட் இருக்கு இல்லையா, லூப்பு கண்ட்ரோல் ஸ்டேட்மெண்ட், அதை போட்டு நல்லா படிச்சுட்டே இருந்தாங்க. நான் சொன்னேன், இது ஈஸிங்க, நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்கன்னா புரியும், நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிங்க, போட்டு நீங்கள் மக்கப் பண்ணிட்டு இருக்காங்க புரியாது, பண்ணிங்கன்னா பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சொல்லிட்டு நான் அதனால அவங்ககிட்ட அப்படியே கொஞ்சமாக கதை விட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மேக்ஸிமம் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் யாராவது கிடச்சின்னா கதை விட ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அப்படி தான் அவங்ககிட்ட கதை விட ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அப்போ அவங்ககிட்ட நான் பேசுனது என்ன அப்படின்னா, என்ன நீங்கள் இப்போ என்ன படிச்சுட்ருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். இப்போ பிசிஏ வந்து போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பிசிஏ போட்டிருக்கீங்களா, அப்போ இப்போ தான் நீங்கள் யூஜி பண்ணுறீங்களா? இல்லை நான் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் முடிச்சுட்டேன். என்னடா பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் முடிச்சுட்டு பிசிஏ போட்டிருக்காங்க. நான் அப்போ உடனே கேட்டேன், நீங்கள் யூஜி முடிச்சிட்டிங்களா, அப்போ பிஜி போட வேண்டியதானே, எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் போடலாமே, இல்லைன்னா எம்சிஏ போடலாமே, ஏன் பிசிஏ போட்டிங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க ஒரு பதில் சொன்னாங்களே, அந்த பதிலை கேட்டு ரொம்ப இன்ப அதிர்ச்சின்னு சொல்லலை, ஒரு எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வர மாதிரி ஒரு ரேஞ்ச் ஆகிட்டு அந்த அளவுக்கு ஒரு பதில் சொன்னாங்க. என்ன பதில் அப்படின்னா, இதை கேட்டால் உங்களுக்கே ஷாக் ஆயிரும். அவங்க சொன்னாங்க, இந்த ஸ்பெஷல் டீச்சர் இருக்கு இல்லையா, சிறப்பு ஆசிரியர்கள், அதில் நம்ம கணினி பாடத்துக்கும் எடுத்திருக்காங்க. அப்போ எங்களோட மாவட்டத்தில் இருந்து 2011-12 10 11 இல்லை 11-12 தான் அந்த எஜுகேஷன் இயரில் தான் இன்டர்வியூ நடந்துச்சு. ஸோ அப்போ வந்து நிறைய பேர் வந்து போனாங்க. அதுக்கு வந்து குவாலிஃபிகேஷனே என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, கணினியில் வந்து ஏதாவது ஒரு தகுதி பெற்றிருக்கணும் அப்படிங்கிறதா. 3 மாதமோ 6 மாதமோ 1 வருஷ கோர்ஸோ, அல்ல நீங்கள் பிஎஸ்சி முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, பிஇ முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, ஆர் பிஜிடிசிஏ பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, இதான் வந்து தகுதிகள், கல்வி தகுதின்னு சொல்லி அப்படி தான் கொடுத்துருந்தாங்க. இந்த பணி முழுக்க முழுக்க தற்காலிகமானது அப்படின்னு சொல்லி அது வந்து இன்டர்வியூ வச்சு தான் எடுத்தாங்க. நான்லாம் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். ஏன்னா எனக்கு ஒரு தைரியமாக தான் போனேன். ஏன்னா நம்மளாம் பிஎட் கம்ப்யூட்டர் சயின்ஸ்லாம் நம்மளை கண்டிப்பாக எடுப்பாங்கன்ட்டு. ஆனால் பிஎட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் உள்ளவங்க யாருமே எடுத்த மாதிரி தெரியலை. அதுக்கப்புறம் அந்த ப்ராசஸ் எப்படி ஆச்சுன்னு தெரியல. எனக்கிட்டலாம் ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான் கேட்டாங்க. சரி, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம், அப்படி தானே? ஸோ நான் அந்த வந்திருந்தாங்களே அந்த எக்ஸாம் சென்டருக்கு வந்து நான் என் கதை நான் ஒருத்தங்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன்ல, அவங்களும் என்னதான், அவங்களும் ஸ்பெஷல் டீச்சராக தான் இருக்காங்களாம். ஸ்பெஷல் டீச்சர் எதில் இருக்கிறாங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸில் இருக்கிறாங்களாம். அப்போ உங்களுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸில் இருக்கிறாங்களாம். ஒருவேளை இந்த ஸ்பெஷல் டீச்சரை வந்து பெர்மனண்ட் போஸ்டிங் பண்ணுனா நமக்கு வந்து நீங்கள் ஒரு டிகிரி வேணும், ஒரு நீங்கள் வந்து ஒரு டிகிரி வேணும், கம்ப்யூட்டர் சயின்ஸில் ஒரு டிகிரி வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி இவங்க வந்து பிசிஏ போட்டிருக்காங்களாம். அப்போ நான் அவங்ககிட்ட கேட்டு, நீங்கள் பிஎட் அதை முடிச்சிருக்கீங்களான்னு கேட்டேன். அவங்க பிஎட் முடிச்சிருக்காங்களாம். பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் வித்து பிஎடும் ஃபிசிக்ஸில் பண்ணியிருக்காங்களாம். புரியுதா உங்களுக்கு? ஆனால் இந்த செலெக்ஷன் இவங்க வந்து ஸ்பெஷல் டீச்சரில் வந்தனால ஒரு வேளை ஆட்சி மாறும்போது நமக்கு வந்து பெர்மனண்ட் ஆகலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு நட்பாசையில் என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க வந்து இந்த டிஸ்டன்ஸில் போட்டிருக்காங்க யூஜியில். அப்போ நான் கேட்டேன், அப்போ உங்களோட கம்ப்யூட்டர் சம்மந்தமாக நீங்கள் என்ன தகுதி இல்லை உங்களை செலக்ட் பண்ணாங்க? 3 மாத கோர்ஸ் இருக்குல்ல எம்எஸ் ஆஃபீஸ், அது பண்ணியிருந்தாங்களாம். எனக்கு அதை கேட்ட உடனேயே அப்படியே தலையெல்லாம் அப்படி சுத்தம் இல்லை நமக்கு, என்னடா இப்படி ஆகிட்டு நம்ம நிலமை அப்படின்ன மாதிரி ஆகிட்டு ஒரு மாதிரி அட்டாக்கே வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு எதுவுமே பண்ண முடியல. அப்படி ஒரு கோபம், ஒரு ஆவேசம் அந்த டைம் அப்படி வந்துச்சு. நம்மெல்லாம் பிஎட் கம்ப்யூட்டர் சயின்ஸை முடிச்சுக்கிட்டு 1 இயர் கோர்ஸை முடிச்சுட்டு பிஎஸ்சி முடிச்சு எம்எஸ்சி முடிச்சு எம்சிஏ முடித்தவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. அவங்களும் வந்து இதே மாதிரி 1 இயர் கோர்ஸ்லாம் முடிச்சிருக்காங்க, கம்ப்யூட்டரில் பிஜிடிசி எல்லாம் முடித்தவங்க இருக்கிறாங்க. அவங்களெலாம் ஒருத்தரை கூட எடுக்கலை. 3 மாத கோர்ஸ் எம்எஸ் ஆஃபீஸ் முடிச்சிருக்காங்களாம். அதுதான் அவங்களுக்குள்ள அடிப்படை தகுதி, அதை வச்சு எடுத்திருக்காங்களே. அப்போ நம்மளாம் பிஎட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சு என்னத்துக்கு? அப்போ என்ன வகையில் அந்த இன்டர்வியூ நடந்துச்சு? 2011 அந்த 12வது வருஷம் அந்த இன்டர்வியூ நடந்து என்னென்னு எப்படி அதை செலெக்ஷன் பண்ணாங்கலாம் தெரியாது. அந்த நிறைய வந்து அப்போ பயங்கரமாக 3-4 நாளாக, 3 நாள் இருக்கும் இல்லைன்னா 4 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த இன்டர்வியூ ப்ராசஸ் நடந்தது. கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு மட்டுமே 3 நாள் இல்லைன்னா 4 நாளாக இன்னும் நடந்துச்சு இன்டர்வியூ ப்ராசஸ்.
ஏன்ட்டெல்லாம் வந்து ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான் கேட்டாங்க. என் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வாங்கினாங்க. நானும் அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். என்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜென்ரல் சயின்ஸ் சம்மந்தமாக ஒரு கொஸ்டின், இன்னொன்று வந்து மேஜர் பேப்பர்லேருந்து ஒரு கொஸ்டின் அப்படி தான் கேட்டாங்க. தண்ணி இல்லாமல் வாழக்கூடிய உயிரினம் எதுன்னு ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. நான் ஒட்டகம்னு சொன்னேன். அவங்க உடனே சொன்னாங்க, ஒட்டக எலிமா அப்படின்னு சொன்னாங்க. அப்படியாங்க சார், எனக்கு ஒட்டகம் தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். நான் ஒரு எலி கேள்விப்பட்டிருக்கேன். நான் அதனால சொன்னேன் ஒட்டகம் ஆர் எலி அப்படின்னு உளத்திக்கிட்டு நான் ஒட்டகம் தான் சார் அப்படின்னு சொன்னேன். இல்லைம்மா அது ஒட்டக எலி, ஒரு எலின்னு சொல்லுவாங்க, ஒட்டக எலின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா சார், ஆ சரி. அதுக்கப்புறம் செகண்ட் நான் இன்னொரு கொஸ்டின் கேட்டாங்க. அது வந்து சாஃப்ட்வேரில் என் ப்ராஜெக்ட் சம்மந்தமாக கேட்டாங்க. ஆமாம், ப்ராஜெக்ட் சம்மந்தமாக கேட்டாங்க. உன்னோட ப்ராஜெக்டில் வந்து எது வந்து ஃப்ரண்ட் எண்டாக எடுத்த, எது வந்து பேக் எண்டாக எடுத்தீங்கன்னு கேட்டாங்க. ஸோ நான் ஃப்ரண்ட் எண்ட் வந்து ஆக்சஸ் எடுத்திருந்தேன். பேக் எண்ட் வந்து என்ன எடுத்திருந்தேன், சாரி ஃப்ரண்ட் எண்ட் வந்து விபி எடுத்திருந்தேன், பேக் எண்ட் வந்து ஆக்சஸ் எடுத்திருந்தேன். ஸோ அதை நான் சொன்னேன். ஆ சரிம்மா நீ கிளம்புமா அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஆஹா, ரெண்டு கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் பண்ணியிருக்கோம். ஒன்று ஒட்டகம், இந்த ஒட்டகத்துக்கு அந்த எலிக்காண்டி இந்த கொஸ்டின் நம்மளை வந்து விட்டுருவாங்களோ, இல்லை நம்ம சர்டிஃபிகேட்டை தானே பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாத்துலேயுமே நல்ல மார்க் இருக்குது, எடுக்கலாம், நம்ம அதுலேயும் பிஎட்டில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கோம் அப்படின்னு ஒரு கெத்தில் நான் என்னென்ன செய்தேன்னா, எப்படி நம்மளை எடுப்பாங்க, நம்மளாம் பிஎட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கோம் எடுப்பாங்கன்னு நினச்சோம். பட்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என் கூட பிஎட் படித்தவங்க யாருமே எடுக்கலை. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, என்னோடய மாவட்டத்தில் வந்து ஒரு 3 காலேஜ் இல்லைன்னா 2 காலேஜில் என்ன மட்டும்தான் பிஎட் கம்ப்யூட்டர் சயின்ஸே இருந்துச்சு. நான் வந்து பிஎஸ்சி முடித்த உடனே வந்து வேறு மாதிரி ஃபீல்டு போகணுன்னு ஆசைப்பட்டேன். பட் வீட்டில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, பிஎட் பண்ணு, பிஎட் பண்ணால் உனக்கு லைஃபே சேஞ்ச் ஆயிரும் அப்படி இப்படின்னு பாடாப்படுத்தி என்னை வந்து பிஎட்டில் கொண்டு விட்டாங்க. அந்த டைம் தான் வந்து பார்த்திங்கன்னா 6லேருந்து 8 வரைக்கும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் புக் வந்து விட்டுருந்தாங்க. 6லேருந்து 8 வரைக்கும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் புக்கு வந்து விட்டுருந்தாங்க. அப்போ நாங்கள் நினச்சோம், ஓகே நமக்கு வந்து சீனியாரிட்டியில் எடுத்தாலும் நம்ம வந்து எடுத்துருவாங்க நம்மளை. அப்போ வந்து சீனியாரிட்டியில் எடுக்கிறதா தான் தகவல் கேள்விப்பட்டேன். ஆமாம், 2013வது வருஷமாக இன்னும் வந்து சீனியாரிட்டியில் எடுத்தாங்க, ஒரு செட் எடுத்தாங்க. 600 சம்திங் பேர் வந்து சீனியாரிட்டியில் தான் எடுத்தாங்க. ஸோ நம்ம சீனியாரிட்டிலே நம்ம வந்துடலாம், எக்ஸாம் வச்சாலும் வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் எனக்கு இருந்துச்சு. சரி, 6லேருந்து 8 வரைக்கும் அப்படிங்கிறச்சுமே எல்லா ஸ்கூல்லையும் எடுப்பாங்க, வேகன்சிஸ் நிறையா இருக்கும், ஈஸியாக எடுத்துருவாங்க அப்படின்ட்டு. ஆனால் 6லேருந்து 8 வரைக்கும் வந்து ஆட்சி மாற்றம் வந்த உடனே 6லேருந்து 8 வரைக்கும் புக்கெல்லாம் வந்து கொடுக்கவே இல்லை, கம்ப்யூட்டர் சயின்ஸ் புக் கொடுக்கல. அதுக்கப்புறம் அது என்ன ஆச்சு ஏதாச்சு எதுவுமே தெரியல. ஸோ அது அப்படியே 2013 அது வருஷத்தோடு எல்லாமே அப்படியே அப்படியே விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த பிஎட் படிக்கிறதுக்கு நான்லாம் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
என் மாவட்டத்திலே நான் சொன்ன மாதிரி 2 காலேஜும் 3 காலேஜ் தான் இருந்துச்சு. இந்த பிஎட் அதுவும் ரொம்ப டிஸ்டன்ஸில் இருந்துச்சு. அதாவது நான் என்னோடய வீடு இருக்கிறதுக்கும் அந்த காலேஜ் இருக்கிறதுக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸு. கிட்டத்தட்ட நான் 3 பஸ் ஏறி தான் நான் அந்த காலேஜுக்கே போகணும். காலையில் 5:30க்கெலாம் நான் வீட்டிலேருந்து கிளம்பிடுவேன். வேண்டாம் வெறுப்பாக தான் ஃபஸ்ட்டு போயிட்டுருந்தேன், 5:30க்கே கிளம்பணுமே அப்படின்ட்டு. சரி பிஎடு ஒரு வருஷம் தானே, எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், நம்ம முடித்தா நமக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ஒவ்வொரு நாளுமே நான் 100 ரூபா கிட்ட வந்து கையில் வந்து பஸ் ஃபேராகவே எடுத்துகிட்டு போவேன். அதில் எனக்கு சில நாள் வந்து 30 ரூபா மிச்சம் வரும், சில நாள் வந்து 50 ரூபாவும் மிச்சம் வரும். சம்டைம் வந்து கொஞ்சம் பெரிய சம்டைம் வந்து அந்த மிச்சத்துலேயே என்னென்னா ரொம்ப தூரமாக ட்ராவலாக இருக்கும், அதில் ஏதாவது வாங்கி சாப்பிட்றது அப்படி இப்படின்னு ஏதாவது போயிடும். அதுவும் இல்லாமல் சார்ட் ஒர்க்கு அந்த ஒர்க்கு இந்த ஒர்க்குன்னு சொல்லி ரொம்ப பாடாக படுத்துட்டாங்க. ஆனாலும் அந்த ஒரு வருஷத்தை எப்படியாவது முடிச்சுட்டு நம்மளோட லைஃப் சேஞ்ச் ஆயிரும் அப்படின்னு சொல்லி தான் கஷ்டப்பட்டு அந்த பிஎடை வந்து கம்ப்ளீட் பண்ணது. ஸோ என்னை மாதிரி நிறைய பேர் வந்து அந்த டைம் பிஎடுக்காண்டி நாங்கள் காலேஜ் கிடைக்காம அதே காலேஜ்லேயே நான் காலேஜ் பிஎடு கம்ப்யூட்டர் சயின்ஸே இல்லாமல் ஒரு 3 காலேஜாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த 3 காலேஜ்லையுமே வந்து ஃபீஸ் வேறு அதிகமாக கேட்டிருந்தாங்க. ஆனாலும் எப்படியோ பாடுபட்டு அந்த பிஎடை முடித்தோம். பிஎடை முடிக்கக்கூடிய டைம் தான் அந்த ஸ்பெஷல் டீச்சருக்கான ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அதுலேயும் எங்களை யாருமே செலக்ட் பண்ணல. அப்போது இப்போ நான் திரும்ப இங்கே இப்போ உள்ள சம்பவத்துக்கே வரேனே. அப்படிப்பட்ட சூழ்நிலை கஷ்டப்பட்டு பிஎடெல்லாம் முடித்து சார்ட்டுக்கெலாம் அவ்வளோ ரூபா போட்டு, அதுவும் இல்லாமல் அந்த ஸ்கூலில் போய் ட்ரைனிங் எடுப்பாங்கள்ல, அதுவும் ஸ்கூல் கிடைக்காம ஒவ்வொரு தெரிய பக்கத்தில் ஸ்கூல் கிடைக்காம எங்கெங்கெல்லாமோ சுற்றி எடுத்து, அதுக்கப்புறம் அங்கே ஒரு ஸ்கூல் கிடச்சி அங்கே ஒரு ட்ரைனிங் எடுத்து, அப்பப்பா பிஎட் முடிக்க முடிக்க ஒரு வழி ஆகிட்டேன்னு தான் சொல்லணும். அப்படிலாம் பிஎடு முடித்து நாங்கள் பிஎட்லாம் முடிச்சுட்ருப்போமா, 3 மாத கோர்ஸில் ஒருத்தங்க படிச்சிருப்பாங்களாம், அவங்கள தூக்கி நீங்கள் ஸ்பெஷல் டீச்சராக எடுக்கிறது என்ன வகையில் நியாயம்? நான் இந்த 2011-12 நான் அந்த மேட்ரை விட்டுட்டேன், அந்த ஸ்பெஷல் டீச்சர் இதை வந்து நான் விட்டுட்டேன். ஆனால் 2018வது வருஷம் நான் இவங்கள மீட் பண்ணி இவங்க வந்து வெறும் 3 மாத கோர்ஸ் தான் முடிச்சிருக்கேன், ஒருவேளை எனக்கு பெர்மனெண்ட் ஆனால் எனக்கு வந்து யூஜி கேட்பாங்க, அதனால நான் பிஎஸ்சி படிக்க வந்திருக்கேன், சாரி பிசிஏ படிக்க வந்திருக்கேன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்களே பாருங்க, அதுதாங்க என்னை அவ்வளோ கஷ்டப்படுத்துச்சு. திரும்ப அந்த ஃப்ளாஷ்பேக் வந்து எனக்கு ஸ்டார்ட் ஆகிட்டு, என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தோம், நம்மளெல்லாம் எடுக்கலை, அதுவும் நம்ம பிஎடில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கோம், 1 இயர் கோர்ஸ் முடிச்சிருக்கோம், நம்மளை விடுவோமே, நம்ம பேட்சில் எத்தனை பேர் இருந்தாங்க, நமக்கு தெரிஞ்சவங்க எத்தனை பேர் கம்ப்யூட்டர் சயின்ஸில் பிஎட் முடிச்சிருந்தாங்க, அவங்கள கூட ஒருத்தர் எடுக்கலையே, அப்புறம் என்ன கணக்கில் தான் இந்த இன்டர்வியூ நடந்துச்சு? அப்போ இவங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஆசை இருக்கும், ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஒரு அரசாங்கத்தில் வந்து கன்சல்டேஷன்லேயோ அல்லது வந்து டெம்பரரியாவோ வேலை பார்த்தா நமக்கு பெர்மனண்ட் ஆகாதா அப்படிங்கக்கூடிய ஒரு நட்பாசை எல்லாத்துக்குமே இருக்கும். அது நானாக இருந்தாலும் அப்படி தான், நான் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன்.
ஆனால் அந்த வேலைக்கு தகுதியான ஒருத்தங்களை எடுக்கணும். எடுத்துக்கிட்டு அவங்கள பெர்மனெண்ட் பண்ணி போட்டுட்டு நாங்கள் இல்லை வேணான்னு சொல்லலை. 3 மாத கோர்ஸ் முடித்தவங்கள போட்டுக்கிட்டு அவங்க எங்களுக்கு பெர்மனெண்ட் ஆகும்னா இந்தந்த குவாலிஃபிகேஷன்லாம் கேட்பாங்க அப்படின்னுட்டு அந்த வேலை பார்க்கக்கூடிய டைம்லேயே அவங்க அவங்களோட டிகிரியும் கம்ப்ளீட் பண்ணுறாங்கன்னா, அப்போ ஒழுங்காக படித்து ரெகுலராக பண்ணி கஷ்டப்பட்டு படித்து எங்களோட நிலைமை என்ன? அதுதான் நான் அந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணதே. என்ன விடுங்கங்க, நான் இன்டர்வியூ அட்டன் பண்ண டைம் எனக்கு நான் ஸ்கூல் படிக்கச்சுமே கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சராக ஒருத்தவங்க இருந்தாங்க. நான் மேக்ஸ் பயாலஜி, அவங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சர். நான் படித்த ஸ்கூல் வந்து ஹையர் செகண்டரி ஸ்கூல் வந்து ஒரு எய்டட் ஸ்கூல், சரிங்களா? அந்த எய்டட் ஸ்கூலில் வருஷக்கணக்காக கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்து, அதுவும் பிஎடும் கம்ப்யூட்டர் சயின்ஸில் முடித்த ஒரு டீச்சர் இருந்தாங்க. அவங்க கூட நமக்கு வந்து இந்த ஸ்பெஷல் டீச்சர் வேலை கிடைக்கிறாத. ஏன்னா அப்போல்லாம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்த்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டாஃபை மட்டும்தான் பெர்மனெண்ட் பண்ணாங்க. கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் வருஷ கணக்காக வேலை பார்த்தவங்க யாரையுமே பெர்மனெண்ட் பண்ணலை கவர்மெண்ட்டு. ஸோ அவங்களுக்குலாம் அரசாங்க வேலை கிடைக்கல, கவர்மெண்ட் வந்து அவங்கள பணி நிரந்தரம் பண்ணலை. ஸோ அவங்களுக்கும் ஒரு நட்பாசை இருந்துச்சு, நம்மளும் வந்து இந்த ஸ்பெஷல் டீச்சரில் வந்து வேலை கிடச்சுன்னா நமக்கும் வந்து லைஃப் கொஞ்சம் செட்டில் ஆகும், ஒரு வேளை பெர்மனெண்ட் ஆனால் நம்மளும் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்க்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? எல்லாத்துக்கும் மாதிரி தானே அவங்களுக்கும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு டீச்சரும் எங்கள் கூடால தான் இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்க. அவங்க எங்களுக்கே டீச்சர், அவங்களும் இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்க. எய்டட் ஸ்கூலில் வேலை பார்த்தவங்க அவங்களும் 1 இயர் கோர்ஸ் முடிச்சிருக்காங்க. அவங்க MSc with BEd computer science. அவங்களையும் அந்த டைம் எடுக்கலை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்களுக்கு சர்வீஸ் நிறைய வருஷம் சர்வீஸ் உண்டு, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க, வெல் டேலண்டட்னு சொல்ல வேணாம். அதே டீச்சர் tntet எழுதுனாங்க. அந்த 2013வது வருஷம் tntet போட்டிருந்தாங்க. அப்போ வந்து டெட் பிஎட் முடித்தவங்க எல்லாருமே ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான்லாம் எழுதிருந்தேன். எனக்கு ஒரு 4 மார்க்கோ 5 மார்க்கோ இன்னும் கம்மின்னு நினைக்கிறேன். அவங்க வந்து அந்த டெட் எக்ஸாமில் குவாலிஃபைடு. அவங்க அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து சிஓ ஆஃபீஸில் நடந்துச்சு. அவங்க போனாங்க. பட் அவங்கள வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸு, பிஎடும் கம்ப்யூட்டர் சயின்ஸ், அதாவது 6லேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள 10ஆம் வகுப்பு வரைக்கும் எடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு கம்ப்யூட்டர் வந்து ஒரு பாடமாக கிடையாது. எங்களை வந்து maths, physics, chemistry, botany, zoology படித்தவங்கள தான் எடுக்க சொல்லியிருக்காங்க. தமிழ், இங்கிலீஷ் படித்தவங்க தான் எடுக்க சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து எங்களுக்கு தரலம்மா, அதனால நீங்கள் டெட்டு நீங்கள் குவாலிஃபை ஆனாலும் எங்களால் உங்களை செலக்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரிஜெக்ட் பண்ணாங்க. ஸோ 2013 வந்து டெட் எக்ஸாம் வந்து பாஸ் ஆனவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க இப்போ தானே இந்த டெட்டும் பாஸ் ஆகி அடுத்தாலே ஒரு எக்ஸாம் எழுதி செலக்ட் ஆனவங்கள தானே எக்ஸ் டீச்சர்ஸாட்டு எடுக்கிறாங்க. முந்தி அப்படி இல்லையே, ஃபஸ்ட்டு டெட்டு வரைச்சுமே யாரெல்லாம் டெட்டில் குவாலிஃபை ஆனாங்களோ அவங்கெல்லாம் கவர்மெண்ட் டீச்சராட்டு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க. அந்த டைமே இவங்களும் என்ன செஞ்சுருந்தாங்க, செலக்ட் ஆகியிருந்தாங்க. பட் அவங்களோட இதை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ரீசன் என்னென்னா, அவங்க வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் மேஜர் அப்படிங்கிற ஒரு ரீசன். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, பிஎட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்த எங்களால் ஒரு டெட் எக்ஸாம் எழுத முடியாது.
ஒரு ஸ்பெஷல் டீச்சருக்கு போக முடியல. இப்போது ஏதாவது ஒரு ugtrb எந்த எக்ஸாமாக இருக்கட்டும், ஒரு பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் இருக்குல்ல, பிஇஓ எக்ஸாம், அதில் கூட எங்களோட பாடத்தை ஒரு இதாட்டு தரலை. அப்போது பிஎட் கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு ஒரு சப்ஜெக்டை ஏன் வைக்கணும்? வச்சனால தானே நாங்கள் படித்தோம், எங்களுக்கும் வேலை கிடைக்கும்னு சொல்லி தானே படித்தோம். அப்போ ஏன் வைக்கலை? வைக்காதனால எத்தனை பேர் வந்து நாங்கள் இதனால் பாதிக்கப்படுறோம்? ஒருத்தங்க 2 பேரா? ஆனால் வெறும் ஒரு 3 மாத கோர்ஸ், 4 6 மாத கோர்ஸை முடிச்சுட்டு எனக்கும் வந்து பதவி நிரந்தரம் கிடைக்கும், பணி நிரந்தரம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ரீசனை வச்சு வேலை பார்க்க டைம்லேயே பிஎடே நான் டிஸ்டன்ஸில் போட்டுருவேன், யூஜியும் டிஸ்டன்ஸில் போட்டு நான் முடிச்சிருவேன் அப்படின்ட்டு பண்ணுறவங்கள எங்கே இருக்காங்க? ஒழுங்காக காலேஜ் போய் கஷ்டப்பட்டு எல்லாமே அதே சப்ஜெக்டில் படித்து எங்களோட நிலைமை எங்கே? இதுதான் என்னோடய கொஸ்டின்ங்க. இப்போது நான் அந்த கொஸ்டின் ரேஸ் பண்ணுறதுக்கு ரீசன் என்னென்னா, இப்போ நான் வந்து வீட்டில் இருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து எய்டட் ஸ்கூலில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு ஆசை இருக்குது, என்றைக்காவது ஒரு நாள் வந்து பெர்மனெண்ட் ஆகுமா ஆகாதா? எல்லாருமே வந்து எல்லாருமே குவாலிஃபைட் டீச்சர்ஸ் தான். எல்லாருமே பிஎட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்த குவாலிஃபைட் டீச்சர்ஸ் தான். அவங்களுக்கும் அந்த எண்ணம் இருந்துட்டு தான் இருக்குது, நம்மளை வந்து பெர்மனெண்ட் பண்ண மாட்டாங்களா அப்படின்ட்டு ஏன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துகிட்டு இருக்குது. இவங்களை மாதிரி ஏதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, 2008-9 வருஷத்துலேயே அரசாங்க பள்ளிகளில் தற்காலிகமாக வேலை பார்த்த கணினி ஆசிரியர்களை நிரந்தரம் பண்ணியிருக்காங்க. அந்த டைம் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் வேலை பார்த்த ஆசிரியர்களை மட்டும்தான் நிரந்தரம் பண்ணலை, பணி நிரந்தரம் பண்ணலை. மிச்சம் எல்லாத்தையுமே நிரந்தரம் பண்ணியிருந்தாங்க, பணி நிரந்தரம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த ஆசை இருக்குமா இல்லையா? அட்லீஸ்ட் அவங்களையாவது இந்த ஸ்பெஷல் டீச்சர் எடுத்து போட்டிருக்கலாமா, போடக்கூடாதா? வெறும் 3000 ரூபாய்க்கும் 4000 ரூபாய்க்கும் அவங்களும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் 2018வது வருஷம்தான் முதல் முதலாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சருக்குன்னு சொல்லிட்டு பிஜிடிஆர்பியில் எக்ஸாம் வந்து போட்டிருந்தாங்க. பல்காட்டு 814 வேகன்சி போட்டிருந்து நான்லாம் அதில் வந்திருந்தேன். எனக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் வரைக்கும் போச்சு. நான் சொல்லிருக்கேன் ஆல்ரெடி. ரெண்டாவது லிஸ்ட்டில் தான் என்னோடய பேர் வரல, ஒரு 3 மார்க் கம்யூனிட்டி வைஸில் இதாகிட்டு. சரி, அதை விட்டுட்டு அப்படியே போட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு அடுத்தால வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேகன்சி அப்படியே ரெடியூஸ் ஆகிட்டு எனி pg trb போடும்போது வேகன்சி வருமா அல்லது வராதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியான நிலைமையில தான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஆசிரியர்கள், கணிப்பொறி ஆசிரியர்கள் எல்லாருமே இருந்துட்டு வராங்க. அவங்களோட நிலைமை எல்லாமே இப்படி தான் இருந்துகிட்ருக்கு. அப்போது ஒரு என்னோட குமுறல் என்ன அப்படின்னா, என்னோட குமுறல் மட்டும் சொல்லலை, இதே மாதிரி பிஎட் முடித்த ஒவ்வொரு ஆசிரியர்கள், கணிப்பொறி ஆசிரியர்களோட நிலைமை என்னென்னா, நாங்கள் அப்போ பிஎட் முடித்தோம், நாங்கள் வந்து இப்படி தான் இருக்கணுமா? அதுதான் என்னோடய கேள்வியே. 3 மாதம் கோர்ஸ் முடிச்சு எடுத்து நீங்கள் அந்த டைமே பிஎட் பட்டதாரிகளை பார்த்து எடுத்துருக்கலாமே, கணிப்பொறியில் பிஎட் பட்டதாரிகளை பார்த்து எடுத்துருக்கலாமே, ஏன் எடுக்கலை? என்னோட மாவட்டத்தில் தான் இப்படி நடந்துச்சு, மற்ற மாவட்டத்தில் எப்படி நடந்து எந்த மாதிரி செலெக்ஷன் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாதுங்க. நான் வெளிப்படையாகவே சொல்ல, அது எப்படி பண்ணாங்கன்னு தெரியல. மேபி அவங்கள ப்ராப்பராக பிஎட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தவங்கள எடுத்துருக்கலாம், இல்லை இதே மாதிரி 3 மாதம் 4 மாதம் முடித்தவங்கள கூட எடுத்துருக்கலாம். எப்படி எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த இந்த மாதிரி யோசிக்கும் போது ரொம்ப ஆவேசமாக இருக்குது எனக்கு. ஏன் அப்படின்னா, நேற்று வந்து ஒரு பொண்ணை பார்த்து அந்த பொண்ணு பிஎட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பண்ணிகிட்ருக்கேன்னு சொன்னால் எனக்கு ரொம்ப அவட்ட நான் சொன்னேன், நீ ஏன் பிஎட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சூஸ் பண்ண? பிஎஸ்சி முடிச்சுட்டு எம்எஸ்சி முடிச்சுட்டு வேறு ஏதாவது ஃபீல்டு போயிருக்கலாமே, எதுக்கு நீ பிஎடுக்கு வந்த? எங்களை மாதிரி நீனும் வருஷம் எனக்கா வெட்டியாக இருக்கணும்னு ஆசைப்படுறியா அப்படின்னு தான் நான் சொன்னேன். நான் சொல்லலைன்னு சொல்ல மாட்டேன். நான் இப்படி சொல்லிவிட்டு நான் அவ்வளோ சத்தம் போட்டுட்டு வந்தேன். இப்போ அந்த இதை தான் நான் இங்கே வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுறேன், சரிங்களா? இனி வந்து சிஎஸ்க்கு வந்து நமக்கு வேகன்சி இருக்குமா, வேகன்சி இருக்குமா அப்படி தான் எல்லாருமே கொஸ்டின் கேட்டுட்ருக்காங்க. ஏன்னா வேகன்சி வருமா வராதா ஒன்றுமே எங்களுக்கு தெரியாது. அப்போ எங்களால் ஒரு ugtrb எழுத முடியாது. எழுத முடிஞ்சுன்னா pg trb மட்டும்தான். ஒரு டெட் எக்ஸாம் எங்களால் எழுத முடியாது. அப்படியே எழுதி நாங்கள் செலக்ட் ஆனாலும் எங்களை ரிஜெக்டட் கேண்டிடேட்டில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பெஷல் டீச்சரில் கூட நாங்கள் பிஎட் முடிச்சனால வர முடியல. அப்போ எதுக்கு இந்த பிஎட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படிங்கக்கூடிய பாடம் எதுக்கு நீங்கள் வச்சிங்க? நாங்கள் அதில் பைசா கட்டி எங்களோட உழைப்பை போட்டு எங்களோட படிப்பையும் போட்டு எங்களை சர்டிஃபிகேட் கிடச்சி அதில் என்ன பலன் எங்களுக்கு கிடச்சிது? இது என்னோட குமுறல் மட்டும் இல்லை, என்னை மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. என் பேட்சில் முடித்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள்லாம் 2011 12 முடித்தவங்க. என் பேட்ச்லேயும் நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. எங்களோட சீனியரே நிறைய பேர் இருக்கிறாங்க. எனக்கு கற்று தந்த டீச்சர் பீரியடில் உள்ளவங்களே இருக்கிறாங்க. நான் இல்லைன்னு சொல்லலை. எதனால் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோடு தான் நான் அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணது. இது யாரையும் காயப்படுத்தக்கூடாது அப்படிங்கல, காயப்பட்ட எங்களுடைய மனக்குறைகளை தான் நான் இங்கே வந்து அப்படியே நான் சொல்லிகிட்ருக்கேன். இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்கள் மாவட்டத்தில் எந்த மாதிரி ஸ்பெஷல் டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் எடுத்தாங்க அப்படிங்கிறது நீங்கள் கமெண்டில் கண்டிப்பாக கொடுக்கணும். உங்களோட இதில் ஏதாவது குறை நிறைகள் இருந்துன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கொடுங்க. Thank you.